ලබන අවුරුද්දේ මුල පළාත්
அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துவதற்கு நாம் தயாராக உள்ளோம். இரண்டு வருடங்களாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தாமதமடைந்துள்ளது. இதனால் அது தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஏனைய கட்சிகளோடு கலந்துரையாடி உள்ளூராட்சி மன்ற சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டு வேட்புமனுக்களை புதிதாக கோரி நகர சபை, மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளுக்கான தேர்தல்களை நடத்துவதே சிறந்தது என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கின்றோம். இருப்பினும் ஏனையவர்களின் கருத்துக்களையும் அறிந்து பாராளுமன்றத்தில் அந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியுமா என்பது தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம்.
එකට යන්න පුළුවන්ද කියන තත්ත්වය අපි
அப்படியாயின் அடுத்த வருடத்தில் முதல் அரையாண்டில் தேர்தல் நடைபெறுமா?
දින
அதற்கான காலம் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை. எனினும் அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்காகவே தற்போது திட்டமிட்டுள்ளோம்.
அக்குரணைக்கு நேற்றிரவு சென்ற வெளிவிகார அமைச்சர் விஜித ஹேரத் அக்குரணை ஜெம்மியத்துல் உலமாவின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட முஸ்லிம் மக்களை சந்தித்து கலந்துரையாடினார். அதன் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு அமைச்சர் பதிலளித்தார்.
ගරු ඇමතුමනි, මේ ඒගොල්ලෝ ඉල්ලීමක් තිබුණා මුස්ලිම් නියෝජනයක් කැබිනට් මණ්ඩලයේ
கௌரவ அமைச்சரே, முஸ்லிம் பிரதிநிதித்துவம் ஒன்று அமைச்சரவை இல்லை என்ற ஒரு கோரிக்கை விடுக்கப்படுகின்றது.
මුස්ලිම් නියෝජනයක් දැනටමත් ජාතික
ඇමතුමනි.
முஸ்லிம் பிரதிநிதித்துவம் தொடர்பில் கூறுவதென்றால் தற்போது கூட தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு பதவியை முனீர் முலஃபர் வகிக்கின்றார்.
ඒකාබද්ධතා අමාත්‍යාංශයේ අපේ මුනීර් මුලෆර් ඇමතිවරයා දරනවා. ඒ වගේම නියෝජ්‍ය කතානායකවරයා මුස්ලිම් අපේ විශේෂඥ වෛද්‍ය රිස්වි සාලි මහත්මයා.
அத்துடன் பிரதி சபாநாயகராக விசேட வைத்திய நிபுணர் ரிஸ்வி சாலி பதவி வகிக்கின்றார். அதேபோன்று அம்பாறை மாவட்டத்தில் எமக்கு ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை.
ඒ වගේම අම්පාර දිස්ත්‍රික්කයේ අපිට මුස්ලිම් මන්ත්‍රී ධූරයක් ලැබුණේ නැහැ.
எனினும் நாம் தேசிய பட்டியலில் கல்முனையிலிருந்து ஆதம்பாவாவை இணைத்துக் கொண்டோம்.
නමුත් අපි ජාතික ලැයිස්තුවෙන් ආදම් බාවා කල්මුනේ ප්‍රදේශයේ නියෝජනය කරන මුස්ලිම් මන්ත්‍රීවරයෙක් අපි අපේ මන්ත්‍රී කණ්ඩායමට එකතු කරා.
ஆகவே அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதி ஒருவர் இல்லை என்பது முஸ்லிம் மக்களின் உரிமைகளுக்காக முன்னிற்காமல் இருக்க மாட்டோம் என்பது அல்ல.
ඒ නිසා කැබිනට් මණ්ඩලය තුල මුස්ලිම් මන්ත්‍රී ඇමති කෙනෙක් නැති වුණා කියලා මුස්ලිම් ජනතාවගේ අයිතිවාසිකම් වලට මැදිහත් නොවී ඉන්නේ නැහැ.
உறுதியாக அமைச்சரவையில் அனைத்து மக்களதும், அதாவது சிங்கள, தமிழ், முஸ்லிம் ஆகிய அனைத்து மக்களினதும் உரிமைகளுக்காக நாம் முன்னிற்போம். இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகும்.
අනිවාර්යයෙන්ම අපි කැබිනට් මණ්ඩලය තුල
எனவே அது தொடர்பில் பிரச்சினை உருவாகாது.
ඒ නිසා ඒක පිළිබඳ ගැටලුවක් මතුවෙන්නේ නැහැ.
මාර්තු මාසයේ එනකොට
மார்ச் மாதம் ஜெனீவா அமர்வை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றீர்கள்? அரசாங்கத்தின் திட்டங்கள் என்ன?
බලාපොරොත්තු වෙන්නේ මානව හිමිකම් කොමිසම.
ජිනීවා මානව හිමිකම් කොමිසමේ.
ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் அமர்வொன்று அண்மையில் நடைபெற்றது. அங்கு முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு நாம் இணங்கவில்லை. உள்நாட்டு பொறுமுறையின் ஊடாக இலங்கையின் மனித உரிமைகளை பாதுகாக்க முன்னிற்பதாக நாம் அதன்போது கூறியுள்ளோம். அதனை தற்போது கூட நிரூபித்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை எவ்வித வன்முறைகளுமின்றி நடத்தியுள்ளோம். பல சர்வதேச அமைப்புகள் எம்மை பாராட்டியுள்ளன. சற்று நேரத்துக்கு முன்னர் அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் என்னுடன் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் கலந்துரையாடினார். மனித உரிமை விடயங்கள் தொடர்பில் நாம் எடுத்த முயற்சிகளுக்கு அவரும் எமக்கு பாராட்டு தெரிவித்தார். ஏனென்றால் அந்த பிரேரணையை சமர்ப்பிக்க அமெரிக்காவை முன்னின்றது. எனவே மனித உரிமைகளை பாதுகாக்க உள்நாட்டு பொறுமுறையினூடாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு மனித உரிமையை பாதுகாக்க தலையிடுவோம் என்பதனை எமது தரப்பிலிருந்து கூறினோம். அந்த நம்பிக்கை தற்போது கட்டியெழுப்பப்பட்டுள்ளது.
ඉතින් ඒ විශ්වාසය දැන් ගොඩනැගිලා තියෙනවා.
அதன் மூலம் பிரச்சினைகள் உருவாகும் என நீங்கள் நினைக்கவில்லையா?
පැහැදිලිවම ඇති වෙන්නේ නැහැ කියන විශ්වාසය අපිට තියෙනවා.
அவ்வாறு ஏற்படாது என்ற தெளிவான நம்பிக்கை எமக்குள்ளது.
ඒක තමයි උතුරේ ජනතාව අපිට විශාල වශයෙන් සහයෝගය දැක්ුවේ.
வடபகுதி மக்கள் எமக்கு அதிகளவில் ஆதரவு வழங்கியுள்ளனர். வடபகுதி மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
උතුරේ ජනතාවට විශ්වාසයක් ඇති වෙලා තියෙනවා.
நாம் ஒரு நாடு, இளைஞர்கள் என்ற வகையில் முன்னோக்கி பயணிக்கின்றோம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
අපි එක රටක්, එක ශ්‍රී ලාංකීය ජන ජනතාවක් විදිහට ඉස්සරහට යනවා කියලා ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේ කරපු ඒ කතාවේදී ජාතිවාදයට
ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையிலும் தெளிவாக கூறியிருந்தார். இனவாதத்துக்கும் அதுபோன்ற பிரச்சினைகளுக்கும் எதிர்காலத்தில் இடமளிப்பதில்லை என்று கூறியிருந்தார். அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாம் பலமான தீர்மானங்களை எடுப்போம்.
ස්ථාවරේ ඉඳලා අපි ශක්තිමත් ක්‍රියාමාර්ග ගන්නවා.
ජනාධිපතිතුමා.